வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை ராயபுரம் MC ரோட்டில் காங்கிரஸ் கட்சியின் வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தேசம் காப்போம் என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான MS திரவியம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி, மாநில பொதுச் செயலாளர் கே சிரஞ்சீவி, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ஆர் ராஜேஷ்குமார், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் ஆகியோர் உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ஆர் ராஜேஷ்குமார் பேசுகையில் கூறியதாவது: தேசத்திற்கு பாதுகாப்பு ஏற்பட்டிருப்பதால் தான் அதனை காக்க வேண்டிய தேவை இருப்பதால் தேசம் காப்போம் என காங்கிரஸ் முழங்கிக் கொண்டிருக்கிறது. பாஜகவினர் தேசிய கொடியை ஏற்றி கொள்காதவர்கள் அவர்கள் மனுஷ்ய புத்திரர்கள். நம் நாட்டில் பல்வேறு சமூகம் மதங்களை கொண்டதாக இந்தியா இருந்து வருகிறது. நாட்டில் மதவாத பிரச்சனையை கொண்டு வந்து மக்களை பிரிக்கும் அரசியலை பாஜக செய்து வருகிறது. மக்கள் பிரச்சனைகள் குறித்து பாராளுமன்றத்தில் பேசினால் அது குறித்து பதிலளிக்க பிரதமரிடமோ உள்துறை அமைச்சரிடமோ எந்த பதிலும் இல்லை. காஷ்மீரில் நடந்த தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். போரை நடத்தியது யார், எதற்காக போர் நடத்தப்பட்டது என அனைவரும் அறிந்தாலும் போர் தொடர்பாக ராகுல் காந்தி தொடர்ந்து எழுப்பும் கேள்விகளுக்கு இதுவரை எந்த பதிலும் இல்லை. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் வெளியேறினாலேயே பாஜக ஆட்சி கவிழ்ந்துவிடும் என அவர் தெரிவித்தார்.
ராகுல் காந்தி சொல்கிறார். என்ன வந்துட்டு தேசத்தை காக்க போறீங்க? ரொம்ப எளிமையா நிறைய பேர் பேசிட்டாங்க. நான் ரெண்டு விஷயங்களை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். சுதந்திரத்திற்காக அரும்பாடுபட்டவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள், மடிந்தவர்கள், சிறைவாசம் அனுபவித்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள். பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். தலைவர் என்.எஸ். அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், மிக அருமையாக சொன்னார். ஜவஹர்லால் நேரு அவர்கள் எந்த வழியில போனாலும் அத்தனை கார் நிற்கும். அவர் எந்த கார்ல வேணா ஏறி போவாரு. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு செல்வ சீமான் 10 வருஷம் ஜெயில இருந்தார். எதுக்காக? சுதந்திரத்துக்காக. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் 9 வருஷம், 11 வருஷத்துக்கு மேல ஜெயில இருந்தார் இந்திய சுதந்திரத்திற்காக. சொல்லிட்டே போலாம், டைம் இல்லை. காவல்துறை டைம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க காவல்துறை ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டீங்க. கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன்னா நான் கேட்கிறேன், கஷ்டப்பட்டு வாங்கின சுதந்திரத்தை எங்களை விட எவன்டா காப்பாற்ற முடியும்? காங்கிரஸ்காரனை விட எவன் இந்த தேசத்தை காப்பாற்ற முடியும்? எவனுக்காவது திராணி இருந்தால் 50 இன்ச்சு மார்பளவு சொல்றிய மோடி, நீ சொல்ல முடியுமா? உங்க அப்பா இருந்தானா?
கேக்குதுங்களா?
உன் அண்ணன் தம்பி இருந்தானா? 54ஆ? நான் அதிகமா சொல்றேனோ?
இன்னைக்கு தூய்மை பணியாளர் போராட்டத்துல சின்மயி
56 நான் சொன்னேன், நீங்க 54ன்றீங்க. இல்ல, கொஞ்சம் அதிகமாவே சொல்லுவோமே. என்ன ரொம்ப திறமையான ஆளு, 56 இன்ச்சு மார்பளவு கொண்ட பிரதமர் சொல்றீங்களே.
பாடகர் சின்மயி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஏதோ
உங்க குடும்பத்துல எவனா இருந்தானா ஜெயில?
யாரை கேட்டா கிடைக்குமா? ஆபீஸ் தண்ணி கேட்டு உயிரடைகிறானுங்கம்மா.
உன் கட்சியில எவனா இருந்தானா? ஒருத்தன் சொல்லுடா, நான் கேட்கிறேன்.
யார் இருக்கா?
ஒரே ஒரு ஆளை சொல்லுடா, இறங்கி வீட்டுக்கு போயிடுறேன் இப்பவே.
இல்லம்மா, மோகன்.
ஆனா நான் சொல்லுவேன், 2000 1 லட்சம் பேர் சொல்லுவேன் காங்கிரஸ் கட்சியில ஜெயில இருந்தவன்.
சரிம்மா, சரிம்மா, ஓகேம்மா, சரி.
தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் எப்பேற்பட்ட ஒரு தலைவர், நாட்டு மக்களுக்காக நாட்டு சுதந்திரத்திற்காக 11 ஆண்டு காலம் சிறையில் வாடினார். பொன்கி சொன்னாரு வஉசியை பத்தி, மிகப்பெரிய வழக்கறிஞர். அவர் நினைச்சிருந்தா நல்லா ஃபாரின்லாம் போயிட்டு கேஸ் நடத்தி நல்ல செல்வ சீமானா வாழ்ந்திருப்பாரு. அவர் அப்பவே வெள்ளைக்காரனுக்கு ஈக்குவலா கப்பல் விட்டவர், அவ்வளவு பெரிய பணக்காரர். ஆனால் இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக சிறையில சென்று செக்கி இழுத்து வாடி வதங்கி வெளியே வந்தாரு. எவனையாவது ஒருத்தனை சொல்ல நான் ஒத்துக்கிறேன்னு சொல்றேன். பிஜேபியில எவனாவது ஒருத்தன் சொல்ல முடியுமா? இந்த பகுதியில் எவனாவது ஒருத்தன் சொல்லு, எங்க தலைவர் கஷ்டப்பட்டாரு, இவர் பிஜேபி வீர சாவர்கர், எவனையாவது ஒருத்தனை சொல்லி நான் கேட்கிறோம். ஆனா ஜூலை 15 வந்தால் ஒரு மாலை எடுத்துக்கொண்டு காமராஜர் சிலைக்கு போயிட்டு போடுறீங்களே.
அண்ணா,
காங்கிரஸ்காரன் கூட காலைல எந்திரிச்சு அவ்வளவு சீக்கிரம் போல ஐயா சிலை முன்னாடி, பெருந்தலைவர் சிலை முன்னாடி அத்தனை பிஜேபி காரன் அங்கதான் நிற்கிறான்.
சின்மயி சின்மயி சின்மயினா போட்டோ மட்டும்
தோழர்களே, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
வரல, நான் கேட்டிருக்கேன், அது மட்டும் வந்து.
அவன் வரலாறு தேடி பார்க்கிறான், புத்தகத்தை தேடி பார்க்கிறான். எவனாவது நம்ம கட்சிக்காரன் எவனா ஜெயிலுக்கு போயிருப்பானா, எவனாவது ஒரு நல்ல தலைவர் இருப்பானா, எவனுமே இல்லை. அப்ப என்ன பண்ணா, காமராஜர் தான் போய் நிற்கிறான். வேற வழி இல்லை, அவனுக்கு தலைவர் யாருமே கிடையாது. கஷ்டப்பட்டு வாங்கிய சுதந்திரத்தை காக்கக்கூடிய பொறுப்பு காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது. அந்த காங்கிரஸ் குடும்பத்தில் பிறந்த எம் தலைவன் ராகுல் காந்திக்கு மட்டுமே அந்த தார்மீக பொறுப்பு இருக்கிறது. ஆகவேதான் தேசத்தை காப்போம், தேசத்தை காப்போம், தேசத்தை காப்போம்ன்றாரு. இப்போ பாருங்க, 65 லட்சம் 70 லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டேன் பீகார்ல. எலெக்ஷன் கமிஷனே ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு. அப்ப இத்தனை வருஷம் நீ இப்படி பண்ணி தான் ஜெயிச்சிருக்க. நான் சொல்ல, எங்க தலைவர் சொல்றார். ஏய் பதில் சொல்றான், சொல்றான்ல, கேக்குறான்ல, 56 அளவு மார்பிச்சுல, நீ சொல்லு பதில.
நாங்கள் பொய் சொல்லவில்லை, நாங்கள் ஏமாற்றவில்லை, ஜனநாயகத்தை நாங்கள் கேலி செய்யவில்லை, எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் கையில் வைத்துக் கொண்டு நாங்கள் வெற்றி பெறவில்லை. தைரியம் தான் சொல்லு. என் தலைவர் சொல்றான்ல, பார்லிமெண்ட்ல கத்துறான்ல, மக்கள் பார்க்கறாங்கல்ல, ஏ இல்லப்பா தலைவர் பொய் சொல்றாரு, காங்கிரஸ் கட்சி பொய் சொல்லுது, தைரியம் தான் சொல்லு, நான் கேட்டு போறோம். சொல்ல முடியாது. தோழர்களே, அடுத்த ஒன்று சொல்லுகிறேன், தேசத்தை காப்போம். உங்களுக்கு தெரிஞ்சது, கொஞ்ச நாளைக்கு ஒரு வாரம் முன்னாடி கேரளாவில் ரெண்டு கன்னியாஸ்திரிங்க பணி முடிஞ்சு சத்தீஸ்கர்ல ரெண்டு கன்னியாஸ்திரிங்க அவங்க வேலை முடிஞ்சு, வேலைன்னா சேவை, மக்கள் சேவை, அவங்க வாட்டில் பஸ்ஸுக்காக நிற்கிறாங்க, வீட்டுக்கு போலான்னு. உடனே வர RSS தொண்டர்கள் வரார்கள், இவர்கள் மதம் மாற்றுகிறார்கள், இவர்களை கைது செய்ய வேண்டும் என்று அவர்களை காவல்துறை காவல் நிலையம் அழைத்து செல்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? வேற்றுமையில் ஒற்றுமை காணுகின்ற இந்த இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதைத்தான் அது உணர்த்துகிறது. இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதைத்தான் எங்க தலைவர் சொல்றாரு, இந்த தேசத்தை நம்ம தானே காப்பாற்றணும், ஒட்டுமொத்த இந்தியாவை யார் காப்பாற்றணும்? நம்ம தான் காப்பாற்றணும், காங்கிரஸ்காரன் தான் காப்பாற்றணும். மக்கள் தான் நம்மளதான் நம்பி இருக்காங்க. கிறிஸ்துவ மக்களும் இஸ்லாமிய மக்களும் பயந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கான் 15 வருஷமா. எப்படா இந்த பாவி ஒழிஞ்சு போவான்? தோழர்களே, ஒரு ஜனநாயக நாட்டில், ஒரு சுதந்திர நாட்டில் பாதுகாப்பு இல்லாமல் வாழ்வது என்பது மிகப்பெரிய கொடுமை. இந்திய மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய மக்கள் தூக்கி எறிவார்கள். அதுவரையில் எம் தலைவன் ராகுல் காந்தி அவர்கள் போராடி கொண்டிருப்பார், கேட்டுக் கொண்டிருப்பார். 3500 கிலோமீட்டர் நடந்து வந்த அவர் நடந்த அந்த ஒரு ஒரு பாதம் தடம் இருக்கு இல்லையா, அந்த தடம் அங்கேதான் இந்திய ஜனநாயகம் காக்கப்படுகிறது, அங்கேதான் புதியதொரு அத்தியாயம் படைக்கப்படுகிறது தோழர்களே. ஆகவே தேசத்தை காப்பதற்கு காங்கிரஸ் தயார் என்பதை விட இந்த தேசத்தை காப்பதற்கு நீங்கள் வாருங்கள், நீங்கள் வாருங்கள் காங்கிரஸ் தோழர்களே, உங்களை விட்டால் எங்களுக்கு வேற கதி இல்லைன்னு சொல்கிறார்கள் மக்கள். நீங்க யோசனை பண்ணி பாருங்க, சும்மா பஸ்ஸுக்கு நிற்கிற கன்னியாஸ்திரிகளை வந்து இந்த மாதிரி பண்ணா அது நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அது மாதிரி நிறைய சொல்லலாம், நிறைய பேர் பேசுனாங்க அது அதுன்னு சொல்லி. ஆனா காஷ்மீர்ல ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட்டு தண்டனை பெற்று மீண்டும் அவர்கள் தன்னுடைய வழக்கை வேண்டும் என்று அவர்களை விடுதலை செய்து சிறையில இருந்து அவர்கள் வெளியே வரும்போது RSS தொண்டர்கள் அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து மலர் தூவி வரவேற்ற ஒரு மாபெரும் கொடுமையை இந்தியா சந்தித்திருக்கிறது. நம்ம சிந்திக்கணும் இதெல்லாம். மாலேகான் குண்டு வெடிப்பில அந்த ஒரு பொம்பளை எம்பி வெளியே வந்துட்டான், விட்டான், ஒண்ணுமே இல்லப்போ வெளியே போட்டான். இந்த மாதிரி கொடுமையெல்லாம் இங்க நடக்குது. இதுக்குத்தான் என் தலைவன் சொல்கிறான், இந்த தேசத்தை காக்க வேண்டும், இந்த தேசத்தை காக்க வேண்டும் என்று. ஆக ஆனா கடைசியா ஒண்ணு சொல்லி முடிச்சுடுறேன், டைம் இல்ல. என்னன்னா, இவங்க புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, என்ன ஆனா இந்துக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, நாங்கள் இந்து மதத்தை பாதுகாக்கிறோம், வேற ஒண்ணும் சொல்ல முடியாது. 50 வருடங்களுக்கு மேலாக இந்த மக்களை கட்டி காத்திருந்த காங்கிரஸ் கட்சியை விட நீ என்ன பிடிக்கிட போற? நான் கேட்கிறேன். ஏ, நானும் இந்து தான், இவரும் இந்து தான், இவரு கிறிஸ்தவர், அவர் கிறிஸ்தவர், அவர் இந்து, அவர் முஸ்லீம், சையது முஸ்லீம், இவ்வளவு நாங்க எல்லாம் ஒன்னா இருக்குமே, உனக்கு என்ன ஆச்சு? இந்து மத கடவுள்களுக்கு தெரியும் மதத்தை காப்பாற்றுவது எப்படி, இந்து மதத்தை வணங்குவர்கள் தெரியும் நாம் இந்தியாவில் வாழ்வது எப்படி என்பது. நீ ஒண்ணும் சொல்லிக் கொடுக்காத. இதை சொல்லிதான் நீ இத்தனை வருஷம் ஓடிட்ட. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உங்களை தூக்கி எறிவார்கள். இன்று ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டை தூய்மைப்படுத்த வந்துள்ளார், ஆட்சி செய்ய வரவில்லை. அவர் நேற்று சொன்னாரு, தலைவர் என்ன லீடர், என்ன சொன்னார், என்ன லீடர்? அவர் சொல்றாரு பாருங்க, லீடர் அது எனக்கு பிடிக்காதுன்றார். ராஜா, ராஜா, இந்த ராஜா என்பது பிடிக்காது. ராஜா மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காரு மோடி. ராஜா என்பது ஜனநாயக நாட்டிற்கு பொருந்தாது, அது எனக்கு பிடிக்காத வார்த்தைன்னு சொல்கிறார். அப்போது தோழர்களே, நீங்கள் தலைவருடைய மனநிலையை உணர வேண்டும். இந்த நாட்டில் ராஜாவாக வாழ விரும்பவில்லை, மக்களோடு மக்களாக, காங்கிரஸ் தொண்டர்களோடு தொண்டர்களாக, இந்த குடும்பத்தினுடைய ஒவ்வொரு குடும்பத்தினுடைய தலைவனாக, ஒவ்வொரு குடும்பத்தினுடைய சகோதரனாக இந்த நாட்டிலே வாழ வேண்டும். இந்த நாட்டு மக்களை இந்த மதவாத பிடியிலிருந்து எறிய வேண்டும் என்ற ஒரு ஒரே கருத்தோடு ஒற்றை தலைவன், ஒரே குரல் இந்தியா முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த குரலுக்கு என்றாவது ஒரு நாள் நாட்டு மக்கள் பதில் சொல்வார்கள், நாட்டு மக்கள் வரவேற்பார்கள். அப்போது இந்த இந்தியா தூய்மை இந்தியாவாக இருக்கும். எங்கேயும் எந்தவித கலவரமும் நடக்காத ஒரு நல்ல ஒரு இந்தியாவாக, ஜனநாயகத்தையும் அரசியல் அமைப்பையும் காப்பாற்றக்கூடிய ஒரு தலைவனாக ராகுல் காந்தி வருவார் என்பதை உறுதியாக சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கை சின்னத்தை நம்முடைய இந்திய தேசிய காங்கிரசினுடைய மூவர்ண கொடியை தோள்களில் சுமந்து இந்த இயக்கத்தை நீங்கள் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர்கள்.
பார்த்தீங்களா அதை?
ஆகவே உங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இங்கே பேசியவர்கள் எல்லாம் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள், மிக தெளிவாக இங்கே பேசினார்கள்.
இல்லை இல்லை, நியூஸ் தமிழே ஃபோட்டோ தான் போட்டிருக்காங்க. ஃபோட்டோ இருந்தால் கூட போதும்.
என்னை பொறுத்தவரையில் 7 மணிக்கு கூட்டம் ஆரம்பித்து இப்போது 10 மணி ஆகிவிட்டது. ஆகையால் நான் ஓரிரு கருத்துக்களை மட்டும் நான் சொல்லி அமைகிறேன். இன்றைக்கு தேசம் காப்போம், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்கின்ற தலைப்பில் இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாவட்டங்களிலும் இது மாதிரியான பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. ஏன் தேசம் காப்போம் அல்லது அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்கின்ற தலைப்பில் ஏன் பொதுக்கூட்டம் நடக்கிறது என்று நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு தேசத்திற்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் வந்திருக்கிறது, ஆபத்து வந்திருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் ஆபத்து வந்திருக்கிறது. ஆகையால் தான் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசும்போது நமக்கு இருக்கின்ற இந்த தேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை பற்றி மிக தெளிவாக சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். ஆனால் எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாமல் மோடி அவர்கள், நீங்கள் ஒரு 3-4 தினங்களுக்கு முன்னால் பாராளுமன்றத்தில் எங்களுடைய தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்கள் அங்கே அவையில் இல்லை. அவர் பேசி முடிந்த பிறகுதான் அங்கே அவைக்குள்ளே வருகிறார். ஆகவே இதையெல்லாம் நாங்கள் எதற்கு சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஏற்கனவே அண்ணன் துரை சந்திரசேகர் அவர்கள் சொன்னார்கள், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், RSS காரர்கள் அல்லது பஜ்ரங் தள் அவங்களுடைய அமைப்பு என்பது இந்தியாவினுடைய தேசிய கொடியை கூட அவர்கள் ஏற்றுக்கொண்டது கிடையாது. ஏனென்றால் அவர்கள் ஏற்றுக்கொண்டது மனுஸ்மிருதி. அந்த மனுஸ்மிருதியை ஏற்றுக்கொண்டவர்கள் தான், அதுவும் இந்தியா விடுதலைக்காக அவர்கள் பாடுபட்டதும் கிடையாது.
சொல்லுங்க. இல்லை, அது வேணுமா அந்த ஃபோட்டோஸ் ஏதாவது வேணுமா? நம்ம ஆளுங்க யாருன்னா எடுத்துருப்பாங்களா?
ஒரு நாள் அவர்கள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்ற RSS காரர்கள்.
இல்லைம்மா, இது சேனலுக்கே அந்த வீடியோ போகல, சேனல்காரங்க யாரும் எடுக்கல.
ஆகவே இப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு இந்திய நாட்டில் பல்வேறு ஜாதிகள் இருக்கின்றது, பல்வேறு நான் ஒரு மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், இங்கே இருக்கின்றவர்கள் நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், இங்கே இருக்கின்ற மற்றவர்கள் பகவத்கீதை, இந்து மதத்தில் இருக்கின்றவர்கள் பகவத்கீதை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்கள் குரானை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், பௌத்தர்களாக இருக்கலாம், சீக்கியர்களாக இருக்கலாம்.
நம்ம ஆளுங்க யாராவது அந்த தண்ணி ஏதாவது ஃபோட்டோ எடுத்துருப்பாங்க. யாரும் சுவிட்ச் ஆஃப்மா அவர் நம்பரு, அவர் நம்பர் சுவிட்ச் ஆஃப்மா. கேட்குதாம்மா? ஹலோ, அவர் நம்பர் சுவிட்ச் ஆஃப்மா.
இப்படி பல்வேறு மதங்கள் நம்முடைய நாட்டில் இருக்கிறது, பல்வேறு சமூகங்கள் நம்முடைய நாட்டில் இருக்கின்றது, பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்கின்றது, பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய இந்தியா என்பது மிகப்பெரிய ஜனநாயக பன்முகத்தன்மை கொண்ட நாடு.
நான் லேடிஸ் தான் இருக்காங்க ஃபுல்லாக. இப்போ நான் இப்போ கூட இந்த பொதுக்கூட்டத்துலமா இருக்கிறேன். நீங்கள் நினச்சா கிடைக்கும், அதுக்கு தான்.
ஆனால் இன்றைக்கு மோடி அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள்?
இல்லை, அந்த இடத்துல யாருனா இருக்காங்களாம்மா? அவங்க வரும்போது யாருனா
ஜாதியை வைத்தும் மதத்தை வைத்தும் பிரித்து ஆளுகின்ற ஒரு வெறுப்புணர்வான அரசியலை கொண்டு வருகின்றார்கள்.
அட்வொகேட்ஸா?
இந்தியா என்பது இந்துக்களுக்கு, அதாவது அதிக பெரும்பான்மையாக இருக்கின்றவர்களுக்கு சொந்தம்.
ஓ, அவங்க யாருனா எடுத்திருப்பாங்களே.
அவர்கள் இந்துக்களுக்கு அதை அவர்கள் எப்படி செய்கின்றார்கள் என்று சொன்னால், அரசியலிலே அதை கலக்கி ஓட்டு வங்கிக்காக இன்றைக்கு அரசியல் செய்யக்கூடிய கூட்டம் தான் மத்தியில் இருக்கின்ற மோடி அரசாங்கம்.
கேட்டு எனக்கு போடுறீங்களா? இந்த டைம் இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஃபோட்டோ இல்லை ஓகேம்மா.
ஆனால் எங்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் பாராளுமன்றத்தில் அவர்கள் கேட்ட கேள்வி என்பது, இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவர்கள் எப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இதையெல்லாம் பற்றி பாராளுமன்றத்தில் கேட்கும் போது மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் எந்த பதிலும் சொல்ல முடியாமல் அவர்கள் திகைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே பல கட்டங்களில் இன்றைக்கு சொன்னால் அதிகமாக பேசிக்கொண்டே போகலாம். இங்கே எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள். இன்றைக்கு கூட நாங்கள் இங்கே இருக்கும்போது ஏற்கனவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வர்த்தகத்தின் மூலம், அதாவது அமெரிக்காவில் இருந்து பொருட்களை இந்தியாவுக்கு இறக்குமதி செய்கின்ற அந்த பொருட்களுக்கு 25 விழுக்காடு வரியை விதித்து, அதுவும் 24 மணிக்கூறுக்குள் நீங்கள் அந்த வரியை செலுத்தாவிட்டால் நீங்கள் ரஷ்யா
உறுப்பினர் அருமையான துரை சந்திரசேகர் அவர்களுக்கு சர்க்கிள் தலைவர் சிவா அவர்கள் சாலை அணிப்பார்கள். அடுத்தபடியாக அருமையான சிரஞ்சீவி அவர்களுக்கு சர்க்கிள் தலைவர் சையத் அவர்கள் சாலை அணிப்பார்கள். அடுத்தபடியாக மாநில செயலாளர் குணாநிதன் அவர்களுக்கு எஸ்.கே. வீரரெட்டி அவர்கள் சாலை அணிப்பார்கள். வீரரெட்டிங்க.
நீல மொபைலை தூக்குறாங்க.
அடுத்தபடியாக அருமையான எரன்ஸ்பால் அவர்களுக்கு வால்டர் ரமேஷ் அவர்கள் சாலை அணிப்பார்கள். எரன்ஸ்பாலன் ரமேஷ்.
இளைஞர் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் அவர்களுக்கு அருமை சகோதரர் எம்பி லோகநாதன் அவர்கள் சால்வை அணிப்பார்கள். அருமை சகோதரி இளைஞர் காங்கிரசுடைய மாநில பொதுச் செயலாளர் வின்சி ஜான் அவர்களுக்கு நம்மளை ஹரிசரன் அவர்கள் சால்வை அணிப்பார்கள். சகோதரர் மோகன் காந்தி அவர்களுக்கு அரவிந்த் மாவட்ட பொருளாளர் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் மாவட்ட உறுப்பினர் தீர்த்தி அவர்களுக்கும்.